i lost my hunger. i was on the point of vomiting. <laughs> he looked at the old pastor next to me. yeah. he said, sir, <laughs> i showed him what was there in my plate. Our father, he looked at it. Thabi, he said, much never much. express yourself. why? <laughs> இப்ப நீ ஏதாவது சொன்னா எனும் எப்படிது

என் வழக்கத்தின்படி நான் சாப்பிட்டேனா இலையில ஒரு அரிசி இருக்காது ஸோ அக்கார்டிங் டூ மைத்து கூட திரும்ப இஃப் ஐ எயிட் நட்டம் மொட்டம் மொட்டம் முடனு சாப்பிட்டேன் எல்லாருடைய ஸ்பீடை சாப்பிட்டேன் ஸோ ஆ எயிட் தி ஃபுட் ஃபாஸ்ட் ஒரு தம்பி ஓடி வந்தான் அங்க ரொம்ப பசியா இருக்கும் ஒன்று கொன்னோர் கண்ணை கிட்டு போக வெரி யோ வெரி ஹாங்ரி சேல பிளேஸ் போடணுமா உள்ள இருக்கிறது வழியை வந்துடுறேன் பாரு i am just carest when i would warm it when தம்பி ஆ சாண்ட ஃபுல்லாக தவளையை தவறை மற்ற எல்லாம் சாப்பிட்டேன் அப்பா ஃப்ரோகி ஃபுட் இலையை மூடிதான் ஐ க்ளோஸ் மைக் ஓடி வந்தான் அங்கு நான் எடுத்துடுறேங்க இல்லைல்லல்ல நானே எடுத்து சரி விட்டு நீ வேற எடுத்து தவளை வேற குவிச்சி நான் வம்பு பிடிச்சது வேலை பைசான்ஸ் இந்த ஃப்ராக் கமில் வார்வாப்பன் இதெர்த்த தவளைய பத்திரம் குப்பத்தொடில போட்டு through the frog into the dustbin அந்த பெரிய பாஸ்ட் வந்தாரு the elderly pastor came தம் பேக்கத்துல উনি হাসিவிட்டார் he said stand me நான் நினைச்சே i considered அந்த தாத்தாவ கேக்குறதுக்கு பதிலா if i had not இந்த பக்கத்துல பையன்கிட்ட கேட்டிருந்தா if i ask the boy next அந்த கொளறு விடுதா டேய் இங்க வா என்னடா இது சாப்பாடு வேணுமா நாள் சாப்பிட்டிருப்பான் சாப்பாட்டில் தவளை விழுந்து எவனா வெதை எனிபடி ஃபுட் தென் ஐம் சாப்பிட்டு நான் சொல்கிறேன் ஐ டெல் யூ உங்கள் வீட்டில் தவளை உழ வேண்டாம் ஸோ நாட் காம் கொஞ்சம் ரெண்டு கல் உப்பு விழுந்துருச்சு சால்ட் இஸ் ஆட் உங்கள் வீடு எப்படி இருக்கும் ஓ ஹவுஸ் எனக்கு தெரியுங்க சில வீடுகளில் மனைவி தெரியாமல் ஒரு முறை

அக்பரி யுவன் நாட் ஜம்பிங் விட்டீன் ஹெவென அர்த்து அவங்க வேணுந்தியா போட்டாங்க உப்பு வ திடையா வாண்டிட்லி ஆட் இட் சாட் வேணுந்தியா முடியை பிடிச்சி போட்டுக்குள்ளே போட்டு வளர்ந்து சாப்பிட்டு தொலைந்து போட்டேன் த்ரோன் அன்ட் த ஃபோட் வாண்டிட்லி இன்றைக்கு நிறைய வீடுகளில் சண்டை எங்கே தெரியுமா செவரல் ஹவுஸஸ் வேட் எஸ் பால் இந்த சாப்பாட்டில் இஸ் இன் த டைனிங் டேபிள் அவன் எத்தனையோ கரிசனம் எடுத்து எத்தனையோ பிரயாசம் எடுத்து ஒரு சாப்பாட்டை வச்சால் அது லாட் ஆஃப் கேர் அண்ட் ஆப்சர்வேஷன் அதில் ஒரு குறைவு இருக்கலாம் அதிகம் இருக்கலாம் இட் மே பி இன் எக்ஸஸ் ஷார்ட் விசுவாசிகளாக எங்கே எப்படி டீல் பண்ணுறீங்க யூ தி பிலீவர்ஸ் ஹவு டு யூ டீல் தி சிச்சுவேஷன் அன்றைக்கு சண்டை இல்லையா வெதர் தேர் சண்டி அன்றைக்கு சமாதானம் போச்சா வெதர் யூ லாஸ் பீஸ் சொல்லுவேன் ஒரு முடி விழுந்துருச்சு சே ஸ்கேர் இஸ் ஃபாலன் ஒரு கல் விழுந்துருச்சு ஒரு ஸ்டோன் இஸ் ஃபாலன் ஏதோ விழுந்துருச்சுங்க சம்திங் இஸ் ஃபாலன் உங்கள் அன்றைக்கு உங்கள் அப்பா ஆசீர்வாதமான அப்பமாக இருந்துச்சா வெதர் Not I tell you boldly. 45 long years of a married life கலனம் பண்ணி வரும்போது என்ன செல்ல ஒன்னா நம்பர் சமைக்க மாட்டேங்கு

உப்பு போட்டு இன்னும் காரம் கம்மியா இருக்கலாம் ஆயிரத்தி எட்டு நொட்டை சொல்லி அவங்கள நோக்கடி

பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்